மூன்று மணிகள். ஒரு சின்ன ஊரில் கயல்விழி என்றொரு பெண் இருந்தாள். அவள் மிகவும் நல்ல மனதுள்ளவள். ஆனால் அவள் கணவன் சிறிய விஷயங்களில் எல்லாம் எரிந்து விழுவான். ஏதாவது பிடிக்கவில்லை என்றால் உடனே கூச்சல் போடுவான். சாப்பாடு சூடாக இல்லை, வீடு ஒழுங்காக இல்லை, குழந்தை அழுகிறது. எல்லாவற்றிற்கும் அவன் கோபம் கொண்டு வீட்டு வாசலில் இருக்கும் ஒரு பழைய மண்பானையை உதைத்து உடைப்பான். இதை ஒரு வழக்கமாகக் கொண்டிருந்தான். கயல்விழி இதை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டாள். ஆனால் தன் குழந்தைகள் முன்னிலையில் சண்டை போட விரும்பவில்லை. ஒரு நாள் அவள் ஊரில் உள்ள தன் பாட்டியிடம் இந்த பிரச்சனையை கூறினாள். பாட்டி கயல்விழியிடம், அவன் அடுத்த முறை கோபம் வந்து பானையை உடைக்கும் முன் இந்த மூன்று மணிகளை எடுத்து அவனிடம் கொடு. அவனிடம் சொல், கோபம் வந்தால் இந்த மூன்று மணிகளையும் ஒவ்வொன்றாகத் தூக்கி வெளியே உள்ள கிணற்றில் போடு. மூன்றையும் போட்ட பிறகுதான் நீ உள்ளே வரவேண்டும் என்று சொல் என்று சொன்னாள். கயல்விழிக்கு இது எப்படி வேலை செய்யும் என்று புரியவில்லை. ஆனால் பாட்டியின் வார்த்தையை நம்பி மூன்று மணிகளை எடுத்து வைத்துக் கொண்டாள். அடுத்த நாள் கயல்விழியின் கணவன் வேலைக்குச் சென்று சோர்வாக வீடு திரும்பினான். சிறிது நேரத்திலேயே சிறு விஷயத்தில் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. வழக்கம்போல் வெளியே இருக்கும் பானையை நோக்கி நடந்தான். அப்போது கயல்விழி மெதுவாக அருகில் வந்து கையில் இருந்த மூன்று மணிகளை நீட்டினாள். இந்தாருங்கள், இன்று முதல் பானையை உடைக்கும் முன் இந்த மூன்று மணிகளையும் வெளியே உள்ள கிணற்றில் போட்டுவிட்டு வாங்க. அப்புறம்தான் நீங்கள் உள்ளே வரணும் என்றாள். அவனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. இது என்ன விளையாட்டு? ஆனால் கோபத்தில் இருந்த அவன், சரி, எதுவாக இருந்தாலும் சரி என்று சொல்லி மணிகளை வாங்கிக் கொண்டு வெளியே நடந்தான். முதல் மணி. அவன் கிணற்றின் அருகே சென்று முதல் மணியை எடுத்து கிணற்றில் போட்டான். பிளாப் என்று ஒலி கேட்டது. அந்த ஒரு வினாடி அவன் கோபத்திலிருந்து கொஞ்சம் திசை திருப்பப்பட்டான். அவன் நினைத்தான், இதென்ன வினோதமான வேலை? இரண்டாவது மணி. இரண்டாவது மணியை எடுத்தபோது அவன் கையில் உள்ள மணியை உணர்ந்தான். அது ஒரு சிறிய கடினமான மணி என அவன் அதை பார்த்தான். பிளாப்! இரண்டாவது ஒலி. இப்போது அவன் கோபம் சிறிது சிறிதாக குறையத் தொடங்கியது. அவன் நினைத்தான், நான் இங்கே என்ன செய்கிறேன்? ஒரு சின்ன விஷயத்திற்காக இப்படி வெளியே வந்துவிட்டேனே. மூன்றாவது மணி. மூன்றாவது மணியை எடுக்கும்போது அவன் முழு நிலைமையும் புரிந்தது. அவன் தன் கோபத்தின் முட்டாள்தனத்தை உணர்ந்தான். கிணற்றில் மூன்றாவது மணியை போட்டபோது பிளாப் என்ற ஒலி கேட்டு அவன் மனதில் ஒரு அமைதி குடிகொண்டது.
கிணற்றில் தண்ணீர் அலைகள் வட்டமிட்டபடி இருந்தன. அதுபோல அவன் மனதின் கோப அலைகளும் அடங்கின. மூன்று மணிகளும் போன பிறகு அவன் வீட்டிற்குள் நடந்தான். ஆனால் இப்போது அவன் முகத்தில் கோபம் இல்லை. ஒரு வகையான வெட்கமும் புரிந்து கொள்ளுதலும் இருந்தது. அன்று முதல் அவன் மாறத் தொடங்கினான். கோபம் வரும்போதெல்லாம் அவன் தானாகவே வெளியே சென்று மூன்று கற்களை எடுத்து தனியாக உட்கார்ந்து ஒவ்வொன்றாகத் தூக்கிப் போட்டுக் கொண்டிருப்பான். அந்த சிறிய இடைவேளைதான் அவனுக்கு மிக முக்கியமானது. அந்த நிமிடங்களில் அவன் தன் கோபத்தின் காரணத்தை சிந்திக்கத் தொடங்கினான். அது மிகப்பெரிய விஷயமா? நான் இப்படி எரிந்து விழுவதால் என்ன பலன்? இந்த கேள்விகள் தானாகவே மனதில் உதயமாகின. காலப்போக்கில் அவன் ஒரு பொறுமையான தந்தையாகவும் கணவனாகவும் மாறினான். வீட்டு வாசலில் இருந்த பானை ஒருபோதும் உடையப்படவில்லை. கயல்விழி ஒரு நாள் பாட்டியைச் சந்தித்து நன்றி சொன்னாள். பாட்டி, அந்த மூன்று மணிகள் எப்படி அவரை மாற்றின என்று கேட்டாள். பாட்டி புன்னகைத்தார். குழந்தாய், மணிகள் அவனை மாற்றவில்லை. அந்த இடைவெளிதான் அவனை மாற்றியது. கோபம் வரும்போது நாம் செய்யும் முட்டாள்தனமான செயல்களுக்கு முன் ஒரு சிறிய இடைவெளி வேண்டும். அந்த இடைவெளியில்தான் புத்தி பிறக்கும். மூன்று மணிகள் போடும் சிறிய நேரம் அவனுக்கு அந்த புத்தியைத் தந்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடங்கள். இடைவெளியின் சக்தி. கோபத்தின் தருணத்தில் ஒரு சிறிய இடைவெளி எடுப்பது பெரிய மோசமான சூழ்நிலைகளைத் தடுக்கும் மந்திர சக்தி படைத்தது. சிந்தனைக்கான நேரம். அந்த இடைவெளி தானாகவே நமது மனதை பகுத்தறிவு பக்கத்திற்கு திருப்ப உதவுகிறது. நான் ஏன் கோபப்பட வேண்டும் என்ற கேள்வி தோன்ற வழி செய்கிறது. உடனடி செயலில் இருந்து தன்னை விலக்கிக் கொள்ளுதல். மூன்று மணிகளை போடும் சிறிய மூளையில்லாத பணி கோபத்தின் வெளியீட்டிற்கான உடனடி தூண்டுதலில் இருந்து மனதை விலக்கி அதை ஒரு அமைதியான நடைமுறைக்கு கொண்டு செல்கிறது. பழக்கத்தை மாற்றுதல். பானையை உடைப்பது நமக்கு நஷ்டம் தரும் ஒரு பழக்கம். அந்த பழக்கத்திற்கு பதிலாக ஒரு அமைதியான சிந்தனையை தூண்டும் புதிய பழக்கத்தை ஏற்படுத்தியதுதான் வெற்றிக்கான ரகசியம்.